செயல் முற்று பெற்ற வினை சொற்களை வினைமுற்று அல்லது வினைமுற்று. ஒரு செயல் முற்று பெற்ற வினை சொற்களை வினைமுற்று அல்லது முற்றுவினை என்கிறோம். வினைமுற்று ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகியவைகளில் வரும். ஐந்து பால் என்பது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மூன்று காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று இடம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. வினைமுற்று இரண்டு வகைப்படும். அவை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று. ஒரு செயல் நடைபெறுவதற்கு முதன்மையானவை ஆறு. செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றில் ஏதேனும் ஒன்றை அடிப்படையாகக் கொண்டு வரும். குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுக்கள் அன்றி அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுகளும் உண்டு. ஏவல் வினைமுற்று. ஏவல் என்பது கட்டளையை குறிக்கிறது. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. எடுத்துக்காட்டு: திருக்குறளை படி, பள்ளிக்கு போ.
ஏவல் வினைமுற்று ஒருமையில் கூறும்பொழுது படி என்றும் பன்மையில் படியுங்கள் என்றும் வரும். வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும். இதன் விகுதிகள் கா, இய, இயர் ஆகும்.